வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பிரச்சார பயணம் மேற்கொண்டார்.
உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருள் விற்பனையாகும். நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 70% பேர் விவசாயத்தை நம்பி இருக்கிறார். விவசாயம் செழித்தால்தான் நாம் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த பொருள் மக்கள் வாங்க முடியும். விவசாயம், விவசாய சார்ந்த தொழில்கள், அதுக்கு நாங்கள் எங்களுடைய அரசு முன்னுரிமை கொடுக்கிறது. நீர் மேலாண்மை, அதை நான் கவனத்தில் கொண்டு சேலம் முத்துநகரோட தாமிரபரணி பைபாஸ் அந்த திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது நில எடுக்கின்ற பணியெல்லாம் துவங்கப்பட்டது. இந்த ஆட்சி வந்து கிடப்பில் போட்டாங்க. அதை அதிமுக ஆட்சி வந்த பிறகு அது தொடங்கப்படும். இந்த பகுதியில் செழுமையாக இருக்கிறது. இந்த பெட்ரோல் கலக்கிற எத்தனால் இப்பொழுது தயாரிக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 3 தொழிற்சாலைகள் இன்னைக்கு வர இருந்தது. 2 தொழிற்சாலைகள் ஆரம்பமாக இருந்தது, இன்னொரு தொழிற்சாலை வர இருந்தது. இப்படி அதில் ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் சுமார் 400 டன் மக்காச்சோளம் தேவை. தோராயமாக ஒரு நாளைக்கு இந்த 3 எத்தனால் தொழிற்சாலைகள் 1200 டன் மக்காச்சோளம் இது கொண்டு தயாரிக்கும். அப்படின்னா ஒரு நாளைக்கு 12,000 மூட்டை வேணும் மக்காச்சோளம். அதாவது மக்காச்சோளம் பயிர் எது அடுத்த காலகட்டத்திலே நல்ல விலை கிடைக்கும் விவசாயிகளுக்கு. மக்காச்சோளம் பயிர் விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். ஏன்னா ஒரு 90 100 நாள் வரைக்கும் தான் அந்த பயிர். ஆகவே அதையெல்லாம் ஊக்குவித்து எங்களுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும். அதே போல இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் பயிர் வகைகள் அதிகமாக செய்கிறாங்க, பருத்தி அதிகமாக விளைவிக்கிறாங்க. இந்த பொருளெல்லாம் நியாயமான விலை கிடைப்பதற்கு நம்முடைய அரசு நடவடிக்கை எடுக்கும். இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த பட்டாசு தொழில், இந்த கடலை மிட்டாய், இந்த 2 தொழிலுமே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். இந்த 2 தொழிலும் சிறக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உங்களுக்கு துணை நிற்கும் இந்த நேரத்தில் தெரிவித்து.
புதுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் பிரபாகரன், வயது 44. தஞ்சாவூர் காவிரி நகரில் நிதி நிறுவனம் நடத்தி வருகிறார். நிதி நிறுவனத்தில் பொங்கல் மற்றும் தீபாவளி சீட்டு நடத்தப்பட்டது. ஒரு ஆண்டு காலத்திற்கு மாத தவணையாக 1000 ரூபாய் வரை செலுத்தினால் கூடுதல் போனஸ் மற்றும் அதிக பொருட்கள் தருவதாக பிரபாகரன் விளம்பரப்படுத்தியுள்ளார். இதை நம்பி அப்பகுதி மக்கள் பலரும் பிரபாகரனிடம் மாத சந்தா கட்டினர். தவணை காலம் முடிந்த பிறகும் பிரபாகரன் பணத்தை திரும்ப கொடுக்கவில்லை. பலமுறை கேட்டும் பிரபாகரன் தரப்பில் முறையான பதில் இல்லாததால் மக்கள் கொதிப்படைந்தனர். பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் சேர்ந்து தஞ்சை SP அலுவலகத்தில் புகார் கொடுத்தனர். தஞ்சை குற்றப்பிரிவு போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் பிரபாகரன் 3.5 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்தது உறுதியானது.
அதைத் தொடர்ந்து பிரபாகரன் மற்றும் அவரது நிறுவனத்தில் வேலை செய்த காயத்ரி ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நிதி நிறுவனத்தின் உண்மை தன்மை தெரியாமல் மக்கள் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை விடுத்தனர். மதுரையில் தேர்வு வினாத்தாள்களை முறையாக சீல் வைக்காமல் தனியார் ஆம்னி பேருந்தில் A4 sheet ஒட்டி எடுத்து சென்றது சர்ச்சையை ஏற்படுத்தியது. தேர்வு வினாத்தாள்களில் பல கேள்விகள், குறிப்பாக தமிழ் பாட கேள்விகள் சிலபஸிற்கு அப்பாற்பட்டு இருந்ததாக தேர்வு முடிந்தவுடன் பலர் புகார் கூறினர். அதைத் தொடர்ந்து சேலம் டு சென்னை அனுப்பப்பட்ட விடைத்தாள்கள் அடங்கிய பெட்டிகளுக்கு சீல் வைக்காமல் பெட்டி ஆங்காங்கே உடைக்கப்பட்டிருந்தது பொதுமக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுபோன்று பல குளறுபடி இருப்பதால் தமிழக அரசு ஜூலை 12ஆம் தேதி நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என பல அரசியல் தலைவர்கள் வலியுறுத்தினர். அதன் பகுதியாக தஞ்சை கலெக்டர் ஆபீஸ் பனகல் கட்டிடம் முன்பாக போட்டித் தேர்வர்கள் நல சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. குரூப் 4 தேர்வை முறையாக சிலபஸ் படி நடத்தவும், குரூப் 2 மற்றும் குரூப் 2A முதன்மை தேர்வை ரத்து செய்து 2018 இருந்த முறையை பின்பற்றவும் மாணவர்கள் கோஷம் எழுப்பினர்.
பழைய பாடத்திட்டத்தின்படி தேர்வு நடத்தப்பட வேண்டும். வேண்டும் வேண்டும். குரூப் 4 மறுதேர்வு வேண்டும். அடிக்காதே, அடிக்காதே, ஏழை மாணவர்கள் வாழ்க்கையில் அடிக்காதே. வேண்டாம் வேண்டாம், குரூப் 4 புதிய பாடத்திட்டம் வேண்டாம். வேண்டும் வேண்டும், பழைய பாடத்திட்டம் படி தேர்வு நடத்தப்பட வேண்டும். அடிக்காதே, ஏழை மாணவர்கள் வாழ்க்கையில் அடிக்காதே. ரத்து செய், ரத்து செய், குரூப் 4 ரத்து செய். பழைய பாடத்திட்டம் படி தேர்வு நடத்தப்பட வேண்டும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. பொதுமக்கள் நிற்க வழியில்லாமல் தவித்தனர். அதேபோல் போலீஸ் அவுட் போஸ்ட் பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்தது. இதனால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். பஸ் ஸ்டாண்டில் தேங்கி நிற்கும் மழை நீருடன் சாக்கடை நீர் கலப்பதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் தொற்று அபாயம் ஏற்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகம் தேங்கி கிடக்கும் மழைநீரை வெளியேற்ற உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் வலியுறுத்தினர்.
கொடைக்கானலில் அழிந்து வந்த வால்பெரி, பிளம்ஸ் போன்ற பழங்களுக்கு மாறாக அவகேடோ மரம் நடுவதில் விவசாயிகள் ஆர்வம் காட்டுகின்றனர். அவகேடோவில் ஆரோக்கியமான magnesium, potassium, vitamin C, K மற்றும் கார்போஹைட்ரேட் அடங்கியுள்ளன. அவகேடோ பழம் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கவும், ஸ்டார் ஹோட்டல்களில் ரொட்டி, நான் போன்ற உணவுப் பொருட்கள் மிருதுவாக இருக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. தற்போது காய்ப்பு துவங்கியுள்ள நிலையில் ஒரு சில மரங்களில் நோய் தாக்குதலால் காய்ப்பு குறைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். மேலும் குரங்குகளால் மரத்தில் உள்ள காய்கள் அழிந்தும் சேதமாகியும் வருகின்றன. எனவே தோட்டக்கலைத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு விவசாயிகளுக்கு உரிய ஆலோசனை வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர். தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை திருச்சி தில்லை நகர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன் பள்ளியில் நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு துவக்கி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் பல்வேறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க திமுக கூட்டணியிலேருந்து ஆள் வருவாங்கன்னு. ஆனால் அவங்க கொண்டு இருக்கிற ஆள் ஒரு ஒரு ஆள் அவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, ஓபிஎஸ் வந்திருக்கிறாரு, எல்லாரும் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து யாரும் போகல, யாரும் போக மாட்டாங்க. அவங்க ஆசை எப்படியாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் எதுக்கு இப்போ பிஜேபியோட கூட்டு சேர்ந்தாரா? அவர் அங்கே அடித்து மாட்டினதுக்கு தான், தப்பிச்சுக்கிறதுக்கு தான் பிஜேபியோட கூட்டு சேர்ந்தார். அவர் எங்களை பார்த்து சொல்கிறார். அவர் ஒரு விரல் நின்றார், 4 விரல் அவர் பக்கம் நிற்கிது. வணக்கம்.